ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி மோட்சம் வேண்டுமா சத்தியலோகம் வேண்டுமா என்பது பற்றி விளக்கம் சொல்லப் போகிறேன். தண்டகாரண்யத்தில் சரபங்கர் என்ற முனிவர் ஆசிரமம் அமைத்து தவம் செய்து வந்தார். அப்போது இந்திரனும் இந்திராணி தேவர்களுடன் அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தார். அப்போது முனிவர் அவர்களை பார்த்து, தேவலோகத்தில் இருந்து இந்திரனும் இந்திராணி தேவர்களும் வந்ததைக் கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தார். இந்திரனிடம், என்னுடைய ஆசிரமத்துக்கு என்னை தேடி வந்ததற்கான காரணத்தை நான் அறிந்து கொள்ளலாமா, சொல்வீர்களா என்று கேட்டார். அப்போது இந்திரன் முனிவரை பார்த்து, தவத்தில் உயர்ந்தவரே, உம்முடைய தவ வலிமையை கண்டு பிரம்மதேவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். அவர் உத்தமரான உமக்கு சத்தியலோகத்தில் செல்வதற்கான வாய்ப்பை, உன்னை அழைத்து வரும்படி ஆன வாய்ப்பை கொடுத்துள்ளார். அதனால் நீங்களும் உங்களது துணைவியாரும் சத்தியலோகம் வருவதற்கு தயாராகுங்கள் என்று கூறினார். இன்னும் சிறிது காலத்தில் பிரம்மதேவர் உங்களை வந்து அழைத்துச் செல்லுவார் என்றும் கூறினார். அப்போது முனிவர் இந்திரனை பார்த்து, தேவதேவரே, சரஸ்வதி வாழும் சத்தியலோகத்திற்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தால் யாரும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள் என்ன ஆனால் இந்த முனிவர் அதை மறுத்தார். அப்போது இந்திரன் முனிவரிடம், சத்தியலோகத்திற்கு செல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அதை நீங்கள் வேண்டாம் என்று சொல்கிறீர்களே என்று கேட்டான். அப்போது முனிவர் சொன்னார், சத்தியலோகத்தில் வாழும் வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது என்பது நான் அறிவேன். ஆனால் சத்தியலோகத்திற்கு வருவதை விட மோட்சத்திற்கு செல்லத்தான் நான் விரும்புகிறேன். ஏனென்றால் பிறவி பயனில் புண்ணியம் செய்த நாட்கள் வரைதான் அங்கு சத்தியலோகத்தில் இருக்க முடியும். அந்த புண்ணியத்தின் பலன் முடிந்த பிறகு பூலோகத்தில் பிறப்பெடுக்க வேண்டும். ஆனால் பிறப்பற்ற நிலையை மோட்சம் தருகிறது. அதனால் அந்த நிலையைத்தான் நான் விரும்புகிறேன். சத்தியலோகம் வர எனக்கு விருப்பமில்லை என்று கூறினார். அப்போது இந்திரன், சத்தியலோகம் செல்ல எல்லோரும் வேண்டிக் கொண்டிருக்கும்போது நீங்கள் மறுக்கிறீர்களே என்று கூறியபோது எனக்கு மோட்சம்தான் வேண்டும். பிறப்பற்ற நிலையே மோட்சமாகும். அந்த நிலையை நான் வணங்கும் நாராயணன் தருவார் என்றார். அந்த நேரத்தில் வனவாசம் சென்றிருந்த ராமன் சீதை லட்சுமணருடன் ஆசிரமத்துக்கு வந்தார். இந்திரன் ராமனுடைய காலில் விழுந்து வணங்கிவிட்டு தான் வந்த காரணத்தை பற்றி சொல்லாமல் தேவலோகம் சென்று விட்டான். அப்போது முனிவர் ராமனையும் சீதா லட்சுமணரையும் வரவேற்று உபசரித்தார். அவர்கள் மர உரி தரித்து வந்ததைக் கண்டு வருந்தினார். ராமன் முனிவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அந்த ஆசிரமத்திலேயே அங்கு தங்கினர். அன்று இரவு சரபங்கர் அவர்களுக்கு பல உபதேசங்களை செய்தார். பின்னர் முனிவர் ராமனிடம், உத்தமரே, தாங்கள் இந்த நிலையில் இருப்பது கண்டு நான் வருந்துகிறேன். உங்களை காணும் பாக்கியம் பெற்றது எனக்கு மிகவும் சந்தோஷம். இதைவிட வேறு எனக்கு என்ன வேண்டும்? என்னுடைய ஆயுட்காலம் முடிந்துவிட்டதை நான் அறிந்து கொண்டேன். ஆனால் நீங்கள் எனக்கு மோட்சத்தை தர வேண்டும், எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அவருடைய வேண்டுதலை கேட்ட ராமன் வருந்தினார். இருந்தாலும் வேண்டியவர்களுக்கு வேண்டியதை தந்தருளினார் பரந்தாமன். சரபங்கரும் அவரது துணைவியாரும் வேள்வி குண்டத்தில் புகுந்து மோட்சம் பெற்றனர். இன்னாருக்கு இன்னாது இன்னதுதான் கிடைக்கும் என்று எழுதியபடி கிடைக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. எல்லாம் அவன் செயல். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் அவன் செயல்.